வணக்கம், நான் தேவா.
என்னோட பையன் தன் வார்த்தைகளால் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான். நான் ஏன் வாழணும்னு தோணுது சார். ரொம்ப கஷ்டத்தில் கண்ணீரோடு கேட்குறேன் சார். எல்லாமே மாறும். எதுவுமே வந்து முடிவில்லாதது அப்படின்னு இங்கே இல்லை. நீங்கள் நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. இதில் என்ன விஷயம்னா, நம்ம வாழ்க்கையில் நாம் நினச்ச மாதிரி மட்டும் எல்லா விஷயங்களும் நடக்கிறதில்ல. நாம் நினச்ச மாதிரி மட்டும் எல்லாரும் நம்மளை வந்து ஹேண்டில் பண்ணுறது இல்லை. அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு தவறான புரிதல்களுக்கோ இல்லை எதிர்மறையான தாக்கத்துக்கோ உட்பட்டிருக்கும். அப்போ இந்த இடத்துல அவங்க காயப்படுத்துறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கும்போது நீங்கள் வேதனைப்படுறதுங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் இதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியும் உங்ககிட்ட தான் இருக்குது. இதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிட்டு காலம் பூரா வேதனைப்பட போகிறீங்களா, இல்லை உங்கள் மனசை தயார்படுத்திக்கிட்டு என் பையனும் என்கிட்ட சந்தோஷமாக பேசுவான், அதுக்கான காலமும் வந்துருச்சு, நான் இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை உருவாக்க போகிறீங்களா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஏன்னா எல்லா விதமான சக்தியும் நம்மக்கிட்ட இருக்குது. நாம் நினச்சா அதை கண்டிப்பாக அடையவும் முடியும். அப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா, நம்ம தான் நம்மளை நாமளே முடக்கி வச்சுக்கிறோம். சூழ்நிலைகளை காரணம்னு சொல்கிறோம், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களை காரணம் சொல்கிறோம். ஆனால் இவங்க எல்லாரும் காரணம் இல்லை, நான் தான் காரணம்னு நீங்கள் முடிவெடுக்கும்போது உங்கள் கூட நிற்க போகிறது பிரபஞ்சம். அது எப்போவுமே மறந்துடாதீங்க. நீங்கள் எதை வேணும்னாலும் உருவாக்க முடியும். உங்கள் கண்ணீர் இதோடு முடிஞ்சு போயிடும். சந்தோஷம் உங்கள் மனசு மூற நிறைஞ்சிருக்கும். நன்றி.